எல்லோரும் கொண்டாடுவோம் அல்லாவின் பேரை சொல்லி நல்லோர்கள் வாழ்வை எண்ணி எல்லோரும் கொண்டாடுவோம் எல்லோரும் கொண்டாடுவோம் அல்லாவின் பேரை சொல்லி நல்லோர்கள் வாழ்வை எண்ணி எல்லோரும் கொண்டாடுவோம் எல்லோரும் கொண்டாடுவோம் கல்லாக படுத்திருந்து கழித்தவர் யாருமில்லை கல்லாக படுத்திருந்து கழித்தவர் யாருமில்லை கை கால்கள் ஓய்ந்த பின்னே துடிப்பதில் லாபம் கைகால்கள் கை கால்கள் ஓய்ந்த பின்னே துடிப்பதில் லாபம் இல்லே வந்ததை வரவில் வைப்போம் செய்ததை செலவில் வைப்போம் வந்ததை வரவில் வைப்போம் செய்ததை செலவில் வைப்போம் இன்று போல் என்றும் இங்கே ஒன்றாய் கூடுவோ எல்லோரும் கொண்டாடுவோம் எல்லோரும் கொண்டாடுவோ நூறு வகை பறவை வரும் கோடி வகை பூமலரும் ஆடவரும் அத்தனையும் ஆண்டவனின் பிள்ளையடா கருப்பில்ல வெளுப்பும் இல்லே கனவுக்கு உருவம் இல்லே கருப்பில்ல வெளுப்பும் கனவுக்கு உருவம் இல்லே கடலுக்குள் பிரிவும் இல்லை கடவுளில் பேதமில்லை கடலுக்குள் பிரிவும் இல்லை கடவுளின் பேதம் இல்லை முதலுக்கு அன்னை என்போம் முடிவுக்கு தந்தை என்போம் முதலுக்கு அன்னை என்போம் முடிவுக்கு தந்தை என்போம் மண்ணிலே விண்ணை கண்டு ஒன்றாய் கூடுவோம் எல்லோரும் கொண்டாடுவோம் கொண்டாடுவோ ஆடையின்றி பிறந்தோமே ஆசையின்றி பிறந்தோமா ஆடி முடிக்கையிலே அள்ளி சென்றோர் யாரும் உண்டோ படைத்தவன் சேர்த்து தந்தான் வளைத்தவன் பிரித்து வைத்தான் படைத்தவன் சேர்த்து தந்தான் வளைத்தவன் பிரித்து வைத்தான் எடுத்தவன் மறைத்துக் கொண்டான் கொடுத்தவன் தெரிவில் நின்றான் எடுத்தவன் மறைத்து கொண்டான் கொடுத்தவன் தெரிவில் நின்றான் எடுத்த கொடுக்க வைப்போம் கொடுத்தவன் எடுக்க வைப்போம் எடுத்தவன் கொடுக்க வைப்போம் கொடுத்தவன் எடுக்க வைப்போம் இன்று போல் என்றும் இங்கு ஒன்றாய் கூடுவோம் எல்லோரும் கொண்டாடுவோம் எல்லோரும் கொண்டாடுவோம் அல்லாவின் பெயரை சொல்லி நல்லோர்கள் வாழ்வை எண்ணி எல்லோரும் கொண்டாடுவோ எல்லோரும் கொண்டாடுவோம் ஆடையின்றி பிறந்தோமே ஆசையின்றி பிறந்தோமா ஆட வரும் அத்தனையும் ஆண்டவனின் பிள்ளையடா இல்ல வெறுப்பில்லை வெறுப்பமில்லே கனவுக்கு விருவமில்லே let